வணக்கம் வாங்க. இன்னைக்கு ஒரு ட்ராவலிங் வீடியோ, முதல் வீடியோ இன்றைக்கு. வாங்க, வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இதெல்லாம் ஒரே மழைங்க. மழையாக இருந்தனால ரோடெல்லாம் ஒரே ஈரம், பயங்கர ஈரமாக இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்ட்டு போட்டிருக்கிறேங்க. வாங்க வணக்கம். பக்கம் வண்டி வந்து எப்பயுமே இப்போ ரஷ்ஷாக தாங்க இருக்கும். தினமுமே ரஷ்ஷாக இருக்குதுங்க. சண்டே, சாட்டர்டே எந்த நாளும் கணக்கு இல்லாத. இந்த பக்கம் மெயினு திருப்பதி ரோடுங்கிறதுனால ஏகப்பட்ட வண்டி ஓடுதுங்க. முதல்ல இந்த பக்கம் வண்டின்னா என்னன்னே தெரியாதுங்க. இங்கே வண்டி தாங்க மெயினாக ஓடுங்க இங்கே. வாங்க வாங்க, வணக்கம். அன்று ரெண்டு நாளாக எதுவும் எந்த வீடியோவும் போடலைங்க. அதனால் இன்றைக்கி இந்த வீடியோ காலையில் உங்களுக்கு போடலான்ட்டு இருந்தேன். சரி விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு த்ரீ டேஸாக ஒன்றும் போடலைங்க. அதனால் சரி இன்றைக்காவது போடலாமே என்று போட்டு கொண்டிருக்கிறேன். பாருங்கள், பாருங்கள், காலையில் யாரும் நவர மாட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரோட்டில். நாம் தான் வந்து பார்த்து பொறுமையாக போகணும். ம் அப்படி ஆகிருக்குதுங்க. ஹார்ன் அடிக்காமல் போகலான்னு நின்றுருக்கிற அன்னைக்கு பார்ப்போம். அது நடு ரோட்டில் என்ன ஒருத்தர் பே- பேசிக்கிட்டு இருக்கிற டிரைவர்கிட்ட பார்த்தீங்களா? என்னங்க இது? நேயர்கள் அனைவரும் நலமாக இருக்கிறீர்களா? இரண்டு நாட்களாக வீடியோ எதுவும் போடல, இன்றைக்கு போடுகிறேன் பாருங்க. வாங்க பாருங்க, ஹார்ன் அடிக்க வேண்டாம்னு நினைக்கிறேன், ஹார்ன் அடிச்சிடுறாங்க உடனே. ஹார்ன் அடிக்கிறது தான் வராங்க ஆட்டாங்க. இங்கே ஒரு முருகன் கோயில் இருக்கு. மாமூலா மழை பெஞ்சு ரோடு பூரா பயங்கர டஞ்சன் ஆயிடுச்சுங்க. இப்போ தான் போட்டாங்க, ஒரு பத்து நாள் தான் ஆகுது. மழை வந்து பூரா பூரா இதாயிடுச்சுங்க. ரோடு பூரா பூரா குண்டும் குழியுமாக ஆகிவிட்டது ரோடு பூரா. பாருங்க, தடக்க முடக்க தடக்க முடக்கணுக்கிட்டே போகுதுங்க ரோடு. பாருங்க பாருங்க, டூ வீலர் கூட போக மாட்டார் ஓரமாக. நாம் நம்ம வந்து போகணும். சென்னை வந்து போய் விட்டது, உறங்கி விட்டோம். காலையில் வேலைக்கு செல்லும் நேயர்கள் அனைவரும் ஆமாம், பார்த்து போயிட்டு பார்த்து வரணும். வாங்க நேயர்களே, சிறந்த முறையில் பயணம் செய்ய வேண்டும். ஆமாம் நேயர்களே, இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வண்டி பெருகிட்டே இருக்குது. ஏதாவது குறையுன்னு பார்த்து குறைய மாட்டேங்குதுங்க. வண்டி வாட்டில் போயிட்டே இருக்கு. பாருங்க பாருங்க, இந்த பஸ்ஸு இந்தாண்ட ஒரு பஸ்ஸு நிற்கிது சாமி, இது இந்தாண்ட ஒரு பஸ்ஸு நிற்கிது பாருங்க. ரெடியாகி ரெடியாகி நிற்கிறாங்க. ஒரு கிளைமேட்டு அருமையாக இருக்குங்க இன்னைக்கு. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு, நல்ல கிளைமேட்டு, சும்மா கூலிங் ஜிம்முன்னு அப்படியே ஏற்காடு போல் இருக்குங்க இன்னைக்கு நம்ம பகுதியில். ரெண்டு நாளாக நல்லா இவ்வளோ இவ்வளோன்னு மழை பெஞ்சதுனால நல்லா குளுமையாக இருந்திருக்குங்க. வாங்க, மரம்லாம் இன்னும் இருக்குதுங்க இந்த பக்கம். ஏன்னா எடுப்பாங்களா என்னன்னு தெரியல. இது நாலு ரோடு வருதுன்னு சொல்கிறாங்க, என்னன்னு தெரியலைங்க. பார்க்கலாம். அதை இருக்கிற வரைக்கும் மனிதன் மாதிரி தான் அதுன்னாங்க. அந்த பக்கம்லாம் நம்ம அந்தாண்ட அடுத்த இது அடுத்த மாதத்தில் வந்து போக மாதிரி இருக்குங்க. போனால் உங்களுக்கு அந்தாண்ட வெள்ளை கோயிலுக்கு அந்தாண்ட ஒரு மரம் கூட இல்லைங்க, எல்லாம் எடுத்துட்டாங்க. அப்புறம் மரம் மரம் பளிச்சுன்னு இது மாதிரி இருக்குங்க. நம்ம பகுதியில் நான் இந்தாண்ட வெள்ளையப்பன் கோயில் வரைக்கும், அயோத்தியாப்பட்டினம் வரைக்கும் மரம் இருக்குதுங்க. அப்படியே ஒன்று ரெண்டு அப்படியே போட்டிருக்கு இருக்குதுங்க. தினம் தினம் வீடியோ போட்டிருந்தா நேயர்கள் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் கேப், ரெண்டு நாள் கேப் விட்டாவே நேயர்கள் மறந்து விடுவார்கள். ஓகே, தினமும் ஒரு ஒரு வீடியோ போட்டு விடுகிறேன். வாங்க, போட்டால் தான் பரவாயில்லைங்க. ஏதோ ஒரு வீட்டை முதல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கேன், வந்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ வீடியோ நிறுத்தினோடனே எல்லாம் ஸ்டப்புன்னு எல்லாம் ஸ்டக் ஆகிட்டாங்க. அதனால் வந்து செல்லும் பொழுது வரும் அதாவது எப்படியாவது ஒரு வீடியோ தினமும் பதிவிட செய்து செய்து விடுகிறேன் நேயர்களே. எப்படியாவது இந்த டெய்லியும் ஒரு வீடியோ பதிவு செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. ரெண்டு நாளாக நேற்று சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளாக வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்ததுனால போட முடியலைங்க. அதனால் இன்றைக்கி சரி இன்றைக்காவது ஒரு வீடியோ போடலாம் நேயர்களுக்காக அப்படின்னு இன்னைக்கு இன்னைக்கு ஒரு ட்ராவல் வாங்க. இன்னும் ஒரு அரை மணி நேரம் போச்சுன்னா இங்கே ஒரே பயங்கர ரஷ்ஷாக இருக்குங்க. ஆமாம், இப்போ உங்களுக்கு தெரியுது காலியாக பாருங்க, இப்பயே நிற்கிதுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, நிற்கிது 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 நேயர்களே பாருங்க, நிற்கிதுன்னு சொன்னேன் நினச்சேன், அதே மாதிரி நிற்கிது நேயர்களே. சரி, போக மட்டும் போவோமா? போவோம், எப்படி வந்தாலும் போவோம் வாங்க. போகிற வரைக்கிலும் போகும், வண்டி வந்தால் ஓரம் கட்டிக்குவோம். பாருங்க, பஸ்ஸுக்காரே போய் நிற்கிறாரு. நம்மளுக்கு என்னங்க, வாங்க நேயர்களே வாங்க. வணக்கம். பாருங்க, நான் சொல்லலைங்க பயங்கர டிராஃபிக் ஆகும் என்று. ஆமாங்க, டிராஃபிக் தான் ஆகும். அதே மாதிரி டிராஃபிக் ஆகிவிட்டது நேயர்களே. பாருங்க, இங்கே வந்து ஒரு ரயில்வே கேட் இருக்குங்க. அதனால் வந்து அடிக்கடி டிராஃபிக் ஆகுது, பெரிய ப்ராப்ளம். நம்ம சொன்னாலும் வந்து இவங்க வரிசையில் யாரும் வர போகிறதில்ல. அவங்க கூடயே நாமளும் சென்று விட வேண்டியது தாங்க. என்ன பண்ணுறது, பஸ்ஸுக்கார் போகிறாரு, நாமளும் முன்னாடியே போக வேண்டியது தான். ஆ வாங்க, வணக்கம். ம் பாருங்க நேயர்கள் அனைவரும் வாங்க வாங்க நேயர்களே. பஸ்ஸுக்கார் போய்கொண்டே இருக்கிறார், நாமளும் ஒரு சந்தலே பூந்து விடுவோம். வாங்க வாங்க வாங்க. பாருங்க, அவன் பாருங்க ஒரு சந்தில் போகிறான், நாமளும் ஒரு சந்தில் தான் பூதணும். பார்ப்போம் வாங்க. டிராஃபிக் ஆகிவிட்டது. இந்த வண்டிக்காரர் பண்ணுற வேலை இல்லைன்னா டப்புன்னு பூந்துக்கலாம். சரி பரவாயில்ல விடுங்க. பாருங்க, ஹார்ன் அடித்தாலும் போக மாட்டுறாரு.
எப்படியோ உள்ளே நுழைந்து விட்டோம். Okay okay, thank you very much. பரவாயில்லை. ஓகே, பாருங்க, ஹார்ன் அடிச்சுக்கிட்டே தாங்க இருக்கிறாங்க. ஹார்ன் அடிக்காத வாங்க என்றால் வரமாட்டார்கள். ஹார்ன் அடித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரே டிராஃபிக்குங்க. சொன்னது சரியாக போச்சுங்களா நேயர்களே? டிராஃபிக் ஆகும் நினைத்தேன், ஆகிவிட்டது. பாருங்க, டிராஃபிக்கில் மாட்டாத செல்லு வென்றலாம் என்று நினைத்தேன், முடியவில்லை. சரி நேயர்களே, மீண்டும் ஒரு வீடியோவை உங்களுக்கு போடும் வரை இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருங்கள். வாங்க, வண உங்களிடம் இந்த விடைபெறுவது N G K Traveller. வாங்க, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஏன்னா ஃபுல் டிராஃபிக்கினால் போட முடியாதுங்க. இன்னொரு வீடியோ போடுறோங்க. வாங்க, வணக்கம்.